Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம நடிகர் சூர்யா வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ண படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, 13 வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. அந்த படத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நடிகர் சூர்யா ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள், மொத்தம் 13 வருஷம் வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புலங்க. அது என்னென்ன வருஷம், என்னென்ன படங்கள், எந்த வயசில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் காதலே நிம்மதி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து இந்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜீவிதா சர்மா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் சந்திப்போமா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டி இந்திரகுமார் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் விஸ்வா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக பிரீதா விஜயகுமார் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதுக்கடுத்த வருஷம் 1999ஆம் ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் பெரியண்ணா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா மானசா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்துக்கு இசை பரணி வந்து இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். அதே வருஷம் ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கேட்டு பார்த்தாங்க. இந்த படத்தை வந்து வசந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம சூர்யா கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா ஜோதிகா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது வருஷம் ரெண்டு படங்கள் எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சித்திக் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக விஜயலட்சுமி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் இளையராஜா தான் இசையமைச்சு. அதே வருஷம் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் நந்தா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் பாலா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை நந்தா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக லைலா கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இதுவரை நம்ம 3 வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆனதை பார்த்தாச்சு. நாலாவது வருஷம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் காக்க காக்க படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை டேரக்டர் கௌதம் வாசுதேவன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் அன்பு செல்வன் அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு போலீஸ் அதிகாரியாக, அதாவது ஐபிஎஸ் அதிகாரியாக நம்ம சூர்யா ஒரு கலக்கியிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் பிதாமகன் படம் ரெண்டாவது முறையாக ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டைரக்டர் வந்து பாலா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா ஒரு கலக்கியிருப்பாப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக லைலா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க.
இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதுவரை 4 வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆனதை பற்றி பார்த்தாச்சு. அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் பேரழகன் படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை வந்து சசி சங்கர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் டபுள் ரோல் நடிச்சிருக்காப்புல நம்ம சூர்யா. சின்ன பிரேம்குமார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம கார்த்திக் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம சூர்யா ஒரு கலக்கலக்கியிருப்பாப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இதுக்கு அடுத்து ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அதே வருஷம் 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் ஆயுத எழுத்து படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது வருஷம் என்ன படம் பார்த்தலாம். ஆறாவது வருஷம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன வருஷம் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ஜூன் 6 அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் வந்து ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 2006ஆம் ஆண்டு ஒரு இம்பார்ட்டண்டான படங்க. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் இல்லைன்ட்டு ஒரு காதல் படம் தாங்க. இந்த படத்தில் கிருஷ்ணா அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா ஒரு சூப்பரான ஆக்டிங் கொடுத்துருப்பாப்புலங்க. இந்த படத்தில் ஜோதிகா தான் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. ஆனால் இதில் இன்னொரு கதாநாயகி இருக்காப்புல. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமிகா தாங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது வருஷம் ரெண்டு படங்கள் என்ன வருஷம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு தாங்க. 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் ஷேலன் அப்படிங்கிற படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலாக நடிச்சிருப்பாப்புல நம்ம சூர்யா. இந்த படத்தில் வந்து டேரக்டர் பி வாஸ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அதுக்கடுத்து ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் வாரணமாயிரம் படம் தாங்க. வாரணமாயிரம் படத்தை கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் அப்பா பையன் ரோலில் கிருஷ்ணா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல நம்ம சூர்யா கூட. ஃபஸ்ட்டு கதாநாயகி பார்த்தீங்கன்னா சிம்ரன், ரெண்டாவது கதாநாயகி ரம்யா, மூணாவது சமீரா ரெட்டி. 3 கதாநாயகி நம்ம சூர்யா கூட ஜோடி போட்டு நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இதுவரை 7 வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணதை பற்றி பார்த்தாச்சு. எட்டாவது வருஷம் 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் அயன் படம் தாங்க. அயன் படத்தை கேவி ஆனந்த் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்புலங்க. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக தமனா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் ஆதவன் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை KS Ravikumar தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் மாதவன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து ஒன்பதாவது வருஷம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருங்க. அது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் சென்னையில் ஒரு நாள் அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சுப்பாப்புல நம்ம சூர்யா. அதுக்கடுத்து ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் சிங்கம் 2 தாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதே வருஷம் ரெண்டாவது முறையாக ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் ஹாரி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் துரைசிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா ஒரு போலீஸ் அதிகாரியாக கலக்கியிருக்காப்புலங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அனுஷ்கா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீபிரசாத் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து 10வது வருஷம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருங்க. அது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2014வது வருஷம் தாங்க. 2014வது வருஷம் தன்னுடைய 39வது வயசில் நினைத்தது யாரோ அப்படிங்கிற படத்தில் நம்ம விக்ரமன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை ஹிம்செல்ஃபாக நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. அதே வருஷம் ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில் அஞ்சான் படம் தாங்க. அஞ்சான் படத்தை லிங்குசாமி டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ராஜுபாய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சமந்தா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இதுவரை நம்ம 10 வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணதை பற்றி பார்த்தாச்சுங்க. இப்போ 11வது வருஷம் எந்த பட வருஷம் பார்த்தீங்கன்னா 2015வது வருஷம் தாங்க. 2015வது வருஷம் தன்னுடைய 40வது வயசில் மாஸ் என்கின்ற மாசிலாமணி படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் வெங்கட் பிரபு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் மாசிலாமணி அப்படிங்கிற கேரக்டர்லையும் சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டர்லையும் டபுள் ரோல் நடிச்சிருப்பாப்புல நம்ம சூர்யா அப்பா பையன் கேரக்டரில். இந்த படத்தில் நயன்தாரா ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம சூர்யா கூட. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 40வது வயசில் பசங்க 2 படம் தாங்க. பசங்க 2 படம் அதே வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து டேரக்டர் பாண்டியராஜ் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் டாக்டர் தமிழ்நாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா சூப்பராகவே நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அமலாபால் நடிச்சிருப்பாப்புல. அடுத்து இதுவரை நம்ம 11 வருஷம் பார்த்தாச்சு. 12வது வருஷம் ரெண்டு படங்கள் எந்த வருஷம் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புலன்னு பார்த்தீங்கன்னா 2018வது வருஷம் தாங்க. 2018வது வருஷம் தன்னுடைய 43வது வயசில் தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் விக்னேஷ் சிவன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 43வது வயசில் கடைக்குட்டி சிங்கம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. ஏன்னா இதில் சூர்யா நடிச்சிருக்காப்ல. ஆமாங்க, சூர்யா ஹிம்செல்ஃபாக நடிச்சிருப்பாப்புல. ஃபர்ஸ்ட் சீன் மட்டும் வந்துட்டு போவாப்புல. இப்போ 12 வருஷங்கள் பார்த்தாச்சு. 13வது வருஷம் 2019வது வருஷம் தாங்க. இந்த வருஷத்தில் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். 2019வது வருஷம் தன்னுடைய 44வது வயசில் NGK அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து செல்வராகவன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து சாய் பல்லவி வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. அதே வருஷம் ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்துடலாமா? அதே வருஷம் 2019வது வருஷம் தன்னுடைய 44வது வயசில் காப்பான் படம் தாங்க. இந்த படத்தை KV Anand வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கதிரவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சாயாஸ்ரீ அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல நம்ம சூர்யா. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். போல சினிமா துறையில் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.